யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை கட்டுவனை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவஞானவதி நடராஜா அவர்கள் ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற சேவையர் சின்னப்பு அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற தம்பிப்பிள்ளை செல்லமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ஏ டி நடராஜா அவர்களின் அன்பு மனைவியும், நந்தினி, உமா, நளாயினி, பபி, கௌதமி, கௌதா, நந்திவர்மன், மோகன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், காலம் சென்ற இசை ஞானவதி, புனிதவதி, ஆலால சுந்தரம் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், செல்வரட்னம், சிவசோதி, குகநேசன், ஜெயந்தி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், நிமலன், தஜீபா, விதுரா, ஜெனுஷா, விக்ரா, ஹெமிலி, அஜந்த், அரவிந்த், அன்சிகா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், ஆர்யா, ஜெய்டன், கைலா, மிக்ஹால் ஆகியோரது அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.